உங்களுக்கு தெரியுமா நிலக்கரியை பயன்படுத்தி மின்சாரம் எப்படி உற்பத்தி செய்யப்படுகிறது? இந்தியா இன்று அறுபத்தி எட்டு சதவீத மின்சாரத்தை நிலக்கரியிலிருந்து உருவாக்குகிறது. அதேபோல் சீனா போன்ற நாடுகளிலும் ஐம்பத்து மூன்று சதவீத மின்சாரம் நிலக்கரியிலிருந்தே உருவாக்கப்படுகிறது. நிலக்கரியை மின்சாரமாக மாற்றுவது எப்படி? நிலக்கரியை மின்சாரமாக மாற்றும் இடங்களை தெர்மல் பவர் பிளான்ட் என்று அழைக்கின்றனர். இந்த பவர் பிளான்ட்டுகள் மிகவும் பரந்த அளவிற்கு அமைக்கப்பட்டிருக்கும். ஏனெனில் இவை ஒரு முதல் இரண்டு கிலோமீட்டர் பரப்பளவை தாண்டும் அளவுக்கு பெரியவை. இந்த பெரிய இடத்தின் பாதி பகுதியை நிலக்கரியை சேமிக்கவே பயன்படுத்துகிறார்கள். இங்கு சுமார் பதினைந்து லட்சம் முதல் இருபது லட்சம் டன் நிலக்கரி சேமிக்கப்படுகிறது. இந்த நிலக்கரியை ரயில் மூலம் கொண்டு வருகிறார்கள். பின்னர் பெரிய இயந்திரங்களை பயன்படுத்தி அதை தூளாக அரைக்கிறார்கள். இந்த கருப்பு தூளை எரிக்கின்றனர். இது நீரை காய்ச்சி நீராவியாக்குகிறது. அந்த நீராவியின் உதவியால் டர்பைன்கள் திரும்புகிறதால் மின்சாரம் உற்பத்தியாகிறது. டைமண்ட் பூமியில் உள்ள மிக விலை மதிப்புள்ள கற்கள். இதை உருவாக ஒரு மில்லியன் முதல் நான்கு மில்லியன் ஆண்டுகள் வரை ஆகிறது. ஆனால் இப்போது இந்த வைரங்களை லேபில் தயாரிக்க முடிகிறது. இது உருவாக வெறும் பத்து முதல் பன்னிரண்டு வாரங்கள் மட்டுமே ஆகும். லேபில் வைரங்களை உருவாக்க பல வைர சீட்கள் எடுத்துக்கொள்கின்றனர். அவற்றை லேசர் உதவியுடன் வெட்டுகின்றனர். பின்னர் அவற்றை சிவிடி பிளாஸ்மா ரியாக்டரில் வைக்கின்றனர். இந்த ரியாக்டரில் சூரியன் மேற்பரப்பு அளவிற்கு வெப்பநிலை மற்றும் வைர உருவாகும் அளவுக்கு அழுத்தம் உருவாக்கப்படுகிறது. இந்த வெப்பம் மற்றும் அழுத்தத்தில் ஹைட்ரஜன் மற்றும் மீதேன் எரிவாயுவை காம்பட்டில் விடுகின்றனர். இதனால் மீதேன் உள்ள கார்பன் அணுக்கள் வைர சீட்களின் மேல் சேரத் தொடங்குகின்றன. பத்து முதல் பன்னிரண்டு வாரங்களில் வைர சீட்களின் அளவு நான்கு மடங்கு வரை அதிகரிக்கிறது. அதற்கு பிறகு அவற்றை லேசர் மூலம் வெட்டி பளபளப்பாக செய்கின்றனர். இதனால் அதன் வடிவம், அளவு மற்றும் வலிமை இயற்கை வைரங்களுடன் சமமாக இருக்கும். இந்த பூச்சியின் பெயர் எமரால்ட் காக்ரோச் வாஸ். இது பார்க்க மிகவும் அழகாக தோன்றலாம். ஆனால் காக்ரோச்சுகள் இதை பார்த்தால் பயத்தில் சிதறிப் போகின்றன. இதற்கு காரணம், இந்த வாஸ் தனது முட்டைகளை இடுவதற்கு ஒரு காக்ரோச்சின் உடலே பயன்படுத்தும். இதற்காக முதலில் ஒரு நல்ல காக்ரோச்சை பிடிக்க முயற்சிக்கிறது. ஆனால் காக்ரோச்சும் சாமர்த்தியமானது. தப்பிக்க தன் உயிருக்கு போராடி சண்டை போடுகிறது. இருந்தாலும் பாஸ் முயற்சி செய்து தன் விஷத்தை உடலில் செலுத்திவிடும். இதனால் உடனே காக்ரோச்சின் கால்கள் சேர்ந்துவிடும். பிறகு வாஸ் காக்ரோச்சின் மூளையில் ஒரு சிறப்பு ஹார்மோனை ஊற்றுகிறது. இது அதன் மெடபாலிசத்தை குறைத்து சில நாட்களுக்கு காக்ரோச்சை உயிருடன் வைத்துக் கொள்ள உதவுகிறது. பிறகு அதன் முட்டையை கரப்பான் பூச்சியின் உடலில் செழித்து விடுகிறது. சில நாட்களுக்கு பிறகு அந்த பூச்சி கரப்பான் பூச்சியின் உடலை கிழித்து வெளிவந்து விடுகிறது.